கூடலூர் அருகே குண்டம்புழம் ஆற்றில் வெள்ளத்தில் காட்டு யானை அடித்துச் செல்லப்பட்டது. கடும் போராட்டத்திற்கு பிறகு யானை கரையேறியது. நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் தாலுகா பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கடந்த மூன்று நாட்களாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கூடலூர் தாலுகா ஓவேலியில் கேரளாவுக்கு செல்லும் குண்டம்புழம் ஆற்றை மூன்று யானைகள் கடக்க முயன்றது. அப்போது ஒரு காட்டு யானை வெள்ளத்தில் அடித்துச் சென்றது. இருப்பினும் யானை வெள்ளத்தில் சமாளித்தவாறே ஆற்றை கடக்க முயன்றது. ஆனால் தண்ணீரின் வேகம் அதிகமாக இருந்ததால் ஒரு கட்டத்தில் காட்டு யானையால் ஆற்றை கடக்க முடியாமல் இதனால் நூறு அடி தூரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. மேலும் தண்ணீரில் மூழ்கிய காட்டு யானை தும்பிக்கையை மட்டும் உயர்த்தியவாறே நம்பிக்கையுடன் வெள்ளம் போன போக்கில் சென்றது. பின்னர் பல கட்டமாக போராடி காட்டு யானை ஆற்றை கடந்து கரையோரம் வந்தது. அப்போது காட்டு யானைகள் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட யானையை எதிர்பார்த்து ஆற்றின் கரையோரம் நின்று கொண்டிருந்தது. தொடர்ந்து அவை கரையேறி காட்டு யானையுடன் வனப்பகுதிக்குள் சென்றன. இந்த காட்சி.